முன்னாள் அரசியல்வாதிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்துள்ள அனுரவின் அதிரடி. அரிசி தட்டுப்பாடு அரசாங்கத்திடம் முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கை. அனுர அரசாங்கம் மீது முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. அமெரிக்கா பறந்த பெசில் மொட்டு கட்சிக்குள் எழுந்த சிக்கல். இன்று முதல் எரிபொருள் விலையில் மாற்றம். ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் தொடர்ந்தும் இழுபறி நிலையில். நைஜீரியாவில் 200 பேருடன் கவிழ்ந்த படகு, 27 பேர் உயிரிழப்பு. கடந்த அரசாங்கங்களில் மந்தகதியில் விசாரிக்கப்பட்ட முன்னாள் அரசியல்வாதிகள், முக்கியஸ்தர்கள், அரசு உயர் அதிகாரிகள் தொடர்பான பல வழக்குகள் தொடர்பில் புதிய முறையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படவுள்ளன. குற்றப்புலனாய்வு திணைக்களம், லஞ்ச ஊழல் ஆணைக்குழு உள்ளிட்ட விசேட போலீஸ் பிரிவுகள் இது தொடர்பில் நடவடிக்கை தீர்மானித்துள்ளன. அதற்கமைய குற்றப்புலனாய்வு திணைக்களம், லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு மற்றும் விசேட போலீஸ் பிரிவின் அதிகாரிகள் இது தொடர்பான வழக்கு கோப்புகளின் சான்றளிக்கப்பட்ட பிரதிகளை தற்போது நீதிமன்றங்களில் இருந்து பெற்று வருவதாக தெரிய வந்துள்ளது. கடந்த காலங்களில் பல அரசியல்வாதிகள் மற்றும் அரசு அதிகாரிகள் பொது சொத்துக்களை அபகரித்ததாகவும் லஞ்சம் பெற்றதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இது தொடர்பான பல வழக்குகள் தற்போது கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் மற்றும் கோட்டை நீதவான் நீதிமன்றம் உட்பட பல நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ளன. சில விசாரணைகளை முடித்துவிட்டு சட்டமா அதிபரின் ஆலோசனைக்காக விசாரணை கோப்புகள் சட்டமா அதிபருக்கு அனுப்பி பல வருடங்கள் கடந்துள்ளன. இந்த நிலையில் சட்டமா அதிபரின் ஆலோசனைகள் கிடைக்கப்பெறாத பல வழக்குகள் உள்ளதாக நீதிமன்றில் தெரிய வந்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் உள்ளிட்ட விசேட போலீஸ் புலனாய்வு பிரிவினரால் இந்த விசாரணைகள் நடத்தப்பட்டது. அந்த வழக்குகளுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் தொடர்பில் எதிர்காலத்தில் எடுக்கப்பட வேண்டிய சட்ட நடவடிக்கைகளை தீர்மானிப்பதற்காக சட்டமா அதிபருக்கு உடனடி அறிவுறுத்தல்களை வழங்குமாறு நீதிமன்றங்கள் சட்டமா அதிபருக்கு பல நினைவூட்டல்களை அனுப்பியுள்ளன. ஒரு கிலோ அரிசிக்கான இறக்குமதி வரியை 65 ரூபாவிலிருந்து 40 ரூபாவாக குறைக்குமாறு அரிசி இறக்குமதியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பில் அண்மையில் வர்த்தக, வாணிய, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்கவுடன் இறக்குமதியாளர்கள் கலந்துரையாடல் ஒன்றையும் நடத்தியிருந்தனர். நாடு அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக அரிசியை இறக்குமதி செய்வதற்கு தாங்கள் தயாராக உள்ளதாக இறக்குமதியாளர்கள் அரசாங்கத்துக்கு அறிவித்துள்ளனர். அதன்போது ஒரு கிலோ அரிசிக்கான இறக்குமதி வரியை 65 ரூபாவிலிருந்து 40 ரூபாவாக குறைக்குமாறு அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். அரிசி இறக்குமதி சந்தர்ப்பம் வழங்கினால் 15 நாட்களுக்குள் சந்தையில் நாட்டு அரிசிக்கான தட்டுப்பாட்டை குறைக்க முடியும் என அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த நிலையில் அரிசி இறக்குமதிக்கான விலை மனு கோரப்பட்டுள்ளது. மேலும் விவசாயிகளிடம் கொள்வனவு செய்வதற்கு போதியளவு நெல் கையிருப்பில்லை எனவும் இறக்குமதியாளர்கள் அமைச்சரிடம் சுட்டிக்காட்டியுள்ளார்கள்.
தகுதியற்ற மற்றும் தங்களுக்கு நெருக்கமானவர்களை ஆயுர்வேத திணைக்களம் உள்ளிட்ட அரசு நிறுவனங்களின் உயர் பதவிகளுக்கு தற்போதைய அரசாங்கம் நியமித்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இலங்கை ஆயுர்வேத மருத்துவ அதிகாரிகளின் ஒன்றிணைந்த அமைப்பின் தலைவர் வைத்தியர் விமுக்தி செயிட் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். மேலும் கூறுகையில், தற்போதைய அரசாங்கம் தகுதியற்ற மற்றும் தங்களுக்கு நெருக்கமானவர்களை உயர் பதவிகளுக்கு நியமிக்கும் செயல்பாடுகளை ஆயுர்வேத திணைக்களத்திலிருந்து ஆரம்பித்துள்ளதா என கேள்வி எழுப்பியுள்ளார். இவ்வாறான நியமனங்களூடாக அரச ஆயுர்வேத சேவை உள்ளடக்கிய அரசு சேவையை கேள்விக்குறியாக்க வேண்டாம் என அரசாங்கத்திடம் கோருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உள்ளிட்ட பல எதிர்க்கட்சிகளின் தலைவர்களை மாற்றுவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. உள்ளூராட்சி சபை தேர்தலை வழிநடத்த பசில் வர வேண்டும் என கட்சியின் செயற்பாட்டாளர்கள் சிலர் கோரியிருந்தாலும் அமெரிக்காவிலிருந்து நாடு திரும்பும் எண்ணம் இல்லை என்று பசில் தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலின் போதும் பொதுஜன பெரமுன கட்சியை நாமல் ராஜபக்சே வழிநடத்துவார் என்றும் கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல் நாள் அமெரிக்கா பறந்த மொட்டு கட்சியின் ஸ்தாபகர் தலைவர் பசில் ராஜபக்ச நாடாளுமன்ற தேர்தலின் போது கூட நாடு திரும்பவில்லை. இதனால் நாடாளுமன்ற தேர்தலை நாமல் ராஜபக்சவே வழிநடத்தினார். ஓரிரு கூட்டங்களில் கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச பங்கேற்றிருந்தார். இந்த நிலையில் உள்ளூராட்சி சபை தேர்தலை கட்சியின் தேசிய அமைப்பாளரான நாமல் ராஜபக்சவே வழிநடத்துவார் எனவும் இரண்டாம் தலைமைத்துவத்தை உருவாக்குவதற்கான ஒத்திகை களமாக உள்ளூராட்சி சபை தேர்தல் பயன்படுத்தப்படவுள்ளது எனவும் பசில் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டு நடைபெறவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக கோரப்பட்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்ய அனைத்து கட்சி தலைவர்களும் கடந்த திங்கட்கிழமை மாலை நடைபெற்ற கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் தீர்மானித்துள்ளனர். வேட்பு மனுக்களை ரத்து செய்துவிட்டு புதிய வேட்பு மனுக்களை கோர அனைத்து கட்சி தலைவர்களும் ஒப்புக்கொண்டுள்ளார்கள். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ரத்து செய்வதா இல்லையா என்பது தொடர்பில் இறுதி தீர்மானம் எடுப்பதாக கட்சி தலைமை கூட்டம் அடுத்த வாரம் நடைபெறவுள்ளது. இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருள் விலையை திருத்தியமைக்க இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன்படி டீசலின் விலை 3 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 286 ரூபாவாகும். 311 ரூபாவாக இருந்த ஒக்டோன் 92 பெட்ரோல் லீட்டரின் விலை 2 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை ரூபாவில் மாற்றமடையாது. அதன் விலை 313 உள்ளது. ஒக்டோன் 95 லிட்டர் பெட்ரோலின் விலை மாற்றமின்றி 371 உள்ளது. இலங்கை மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை 5 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 188 ரூபாவாகும். கடந்த அக்டோபர் 31ஆம் தேதி நள்ளிரவில் எரிபொருள் விலையில் இறுதியாக திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. அதனைத் தொடர்ந்து குறித்த விலைகள் நவம்பர் மாதம் முதல் நடைமுறைக்கு கொண்டுவரப்பட்டன. அதன்போது 95 ஒக்டோன் பெட்ரோல் மற்றும் சூப்பர் டீசல் ஆகியவற்றின் விலைகள் மாத்திரமே 6 ரூபாவினால் குறைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அடுத்த மாதத்திற்கான எரிபொருள் விலை திருத்தம் தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நியமனம் தொடர்பாக இன்னும் இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த விடயத்தினை கட்சியின் தேசிய அமைப்பாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிசா அத்தநாயக தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், 2024 பொது தேர்தலின்படி ஐக்கிய மக்கள் சக்தி 5 தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளை பெற்றுள்ளது. அவற்றில் ஒன்றுக்கு அதன் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இறுதி தீர்மானத்துக்கான திகதியை இன்னும் அறிவிக்க முடியாது எனினும் கூடிய விரைவில் இறுதி தீர்மானம் எட்டப்பட வேண்டும். தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளுக்கு ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து போட்டியிட்ட கட்சிகள் மட்டுமல்ல, சுயேட்சையாக தற்போதும் பல கோரிக்கைகள் முன்வைக்கப்படுகின்றன என தெரிவித்துள்ளார். இதேவேளை புதிய ஜனநாயக முன்னணியில் எஞ்சியுள்ள தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளை தொடர்பாகவும் இறுதி முடிவு எடுக்கப்படாமை குறிப்பிடத்தக்கது. நைஜீரியாவில் இடம்பெற்ற படகு விபத்தில் 27 பேர் உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கொகி மாநிலத்திலிருந்து நைஜரை நோக்கி 200க்கும் அதிகமானவர்களுடன் பயணித்துக் கொண்டிருந்த படகே விபத்துக்குள்ளாகியது என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதில் சிக்கிய 100க்கும் அதிகமானவர்கள் காணாமல் போயுள்ளனர் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் விபத்து இடம்பெற்று 12 மணத்தியாலத்தின் பின்னரும் எவரும் உயிருடன் மீட்கப்படவில்லை எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். அதிகளவானவர்கள் ஏற்பட்டதால் படகு அவிழ்ந்திருக்கலாம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக நைஜீரியாவில் போதிய தரமான தரைவழி பாதைகள் இன்மையால் படகுகளில் மக்கள் நெரிசலாக பயணம் செய்வது வழமையான விடயம். இந்த நிலையில் அதிகளவு மக்களை ஏற்றும் போது போதியளவு பாதுகாப்பு இன்மையே படகு விபத்துக்கள் இடம்பெறுவதற்கான காரணமாக அமைகின்றது என தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான விபத்துக்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருவது நைஜீரியாவில் கவலைக்குரிய விடயமாக மாறியுள்ளதுடன் ஆப்பிரிக்காவின் சனத்தொகை அதிகமான நாட்டில் பாதுகாப்பு கட்டுப்பாடுகளை நடைமுறைப்படுத்துவதில் அதிகாரிகள் சவால்களை எதிர்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.